புண்ணியாத்மாக்களே, பரம்பொருள் யோகிராம் சுரத்குமாருடைய அருள் பக்தர்கள். அருப்புக்கோட்டைன்னா அருப்புக்கோட்டை திருவாளர் சந்திரசேகர், ச சசிரேகா சந்திரசேகர், சரவணன், பார்த்திபன் இவங்கெல்லாம் பகவானோடு ரொம்ப நெருங்கிய தொடர்பு, பகவான் பக்கத்திலேயே கூட்டி வச்சிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்த குழந்தைகள். அவங்க ஸ்கூலில் சந்திரா நேஷனல் ஸ்கூலில் இவங்க எல்லாம் வேலை பார்க்குறாங்க.
சந்திரா நேஷனல் ஸ்கூல்.
அவங்க எல்லோரும் இதுல வந்திருக்காங்க. எனவே அவங்களுடைய திருக்குடும்பங்கள் யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க நம் பெருமானுடைய திருவடியை வேண்டுகின்றோம். அருள் செல்வம், பொருள் செல்வம், லட்சுமி கடாட்சம், குபேர சம்பத்து எல்லோருக்கும் கிடைக்க பகவான் அருள் புரிவார்கள். அதேபோல் படிக்கின்ற குழந்தைகள் நல்ல முறையில் படித்து பட்டம் பெற்று உயர் பதவியில் வரணும். நர்சிங்கில் கூட ஒரு பொண்ணு வேலை பார்க்குறாங்க விருதுநகரில். ரொம்ப பெருமையாக இருக்குது. காரணம் என்ன, சேவை, ஏழை மக்களுக்கு நம்ம சேவை பண்ணணும். அதுதான் பகவான் விரும்புகிறார். நான் படித்து பணம் சம்பாதிக்க இல்லை, அதோடு நம்ம பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் ஏழை பாழைகளுக்கு உதவி பண்ணணும், உதவி பண்ணணும். அந்த அந்த கான்செப்ட் வேணும். இங்கே பார்த்தீங்கன்னா டிசம்பரில் நவம்பர் இருபத்தி ஏழுலேருந்து டிசம்பர் ஒன்றாம் தேதி வரை சுவாமியுடைய ஜெயந்தி விழா நடக்கும். நீங்கள் எல்லாரும் வரணும், டீச்சர் எல்லோரையும் கூப்பிட்டு வரணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வந்துடுறேன் வந்துடுறேன் சாமி.
அந்த இதில் ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேருக்கு அன்னதானம் டெய்லி காலையில் மாலையில் எல்லா ஜனங்களும். அதே போல் எல்லோரும் வந்து அகண்டநாமம் சொல்லுவாங்க. அந்த அகண்டநாமத்தில் கலந்துக்கணும். என்ன, அந்த டீச்சர் ரொம்ப பொருத்தமான ஆள்.
சரிங்க சாமி.
எனவே குழந்தைகள் நல்லா படிக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும். அதே போல் குரு பக்தி வேணும். நான் இருக்காரே குரு, இப்படிப்பட்ட ஒரு குரு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே சொல்லப்பட்டது. குவட்டை சிரட்டையுடன் பனை ஓலை விசிறியுடன் அண்ணாமலையில் இருப்பான், காணிமடத்தில் கோயில் கொள்வான் சிவனே ஐயா. கண்டு பணிந்தவருக்கு கை நிறைய உண்டு. என்ன என்ன கேட்டீங்களோ கொடுத்துருவார். கைலாசம் உண்டு, அடுத்த பிறவி இல்லை, நோ ரீ பர்த். புரியுதா உங்களுக்கு? அதான் அடுத்த பிறவி இல்லை, அதுதான் அதுதான் வேணும். அடுத்த அடுத்த திரும்ப திரும்ப பிறந்து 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 கஷ்டப்பட்டு இன்னொரு வயிற்றில் பிறந்து எல்லாம் அந்த கஷ்டத்தில் இருந்து போகணுன்னா நீங்கள் வந்து கால் மண் மண் மிதிச்சிட்டு இல்லையா? சுவாமி சொல்லியிருக்காரு, யார் இங்கே வந்து க கால் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு அடுத்த பிறவி இல்லை. அதுவும் இல்லை, அவங்க நினைக்கிறதெல்லாம் நடத்தி கொடுப்பாங்க. ஆனால் சாமியுடைய நாமம் சொல்லணும். சொல்லுவீங்களா? சொல்லுங்கள், எல்லாரும் சேர்ந்தாலும் சொல்லுங்கள். கேட்கல.
இப்போ கன்னியாகுமரிக்கு போறிய போகும்போதும் உங்கள் வாயில் பகவானுடைய நாமம் ஓடணும். அப்போ அவரே வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவார். என்ன? அதனால் அருப்புக்கோட்டையும் காணிமடத்துக்கும் பெரிய தொடர்பு. பூர்வ ஜென்ம புண்ணியம் இது உன்னை கண்டது, இது போன ஜென்ம வாசனையில் அருகில் வந்தது. மனமறியா மொழியினிலே பேசி நின்றது, உங்கள் மலர் முகத்தை மறுபடியும் பார்க்க வேண்டும். ஏன்னா அப்படி எழுத்து சித்தர் பாலகுமாரன் எழுதின பாட்டு. ஆனால் தொடர்பு இல்லாமல் வர முடியாது. அதனால் உங்களுக்கு எல்லாம் பாக்கியசாலிகள். எல்லாருக்கும் பக்தி, ஞானம், வைராக்கியம் இந்த மூணு வேணும். எல்லோருக்கும் பக்தி சொல்லுங்கள், ஆ வேணும். அதை பகவான் கொடுப்பார். என்ன? அதுபோல் அடுத்த பிறவியும் இல்லை. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும். என்ன? அதில் இருங்க, நாம் வந்து இது கற்கண்டு இருக்கா? சரி. எல்லோரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு,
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 வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
நீ வீர் வாழிய வாழியவே.
நீ வாழிய வாழியவே.
அருப்புக்கோட்டையில் த தண்ணீர் பஞ்சம் வந்தது, ராஜபாளையத்தில் வந்தது. சாமிகிட்ட போய் கேட்குறாங்க ராஜபாளையத்துக்காரங்க, சாமி குடிக்க ஒரு குடத்துக்கு இருபத்தஞ்சி முப்பது ரூபா கேட்குறாங்க, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் சாமி. ஒன்று அவர் சாமி சொன்னார், காணிமடத்தில் பொன்காமராஜ சுவாமியை வச்சு பஜனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. நாங்கள் அங்கே போய் பஜனை ஆரம்பித்ததாக தெரியும். மழை கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டு பத்திரிகையிலே போட்டாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, சுவாமியுடைய திருநாமம், அவருடைய நாமந்தான் நமக்கு நம்மளை வழி நடத்தும். என்ன? அதனால் அதுக்கு பிறகு சந்திரா அண்ணாச்சி போய் சாமிகிட்ட கேட்டார், எங்கள் அருப்புக்கோட்டையிலையும் எல்லோரும் கஷ்டப்படுறாங்க, தண்ணி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சாமி அவரை கூப்பிட்டு பஜனை பண்ணுவோம்னு சொல்லி. இதெல்லாம் எழுபது எழுபது எழுபதுகளில் எழுபதுகளில் மாதர் முன்னேற்ற சங்கம் இப்போ அங்கே ப பண்ணாத இடமே கிடையாது. சிவன் கோயில் அது இதுன்னு எல்லா இடங்களையும் பண்ணோம். ஒரு வீடு வீடாக தெரு தெருவாக போய் பண்ணோம். அதன் பலநாட்டு சாமி நல்ல மழையை கொடுத்தார். என்ன?
அதனால் நீங்கள் எல்லோரும் எதை நினச்சாலும் நடத்தி கொடுப்பார். பிள்ளைகளுக்கு டாக்டர் ஆகணும், என்ன ஒருத்தி எப்படி வரணும்னு சொல்லி சொன்னாங்க. சொன்னதெல்லாம் நடத்தி கொடுப்பார் என்று கூறி எல்லோரும் பல்லாண்டு வாழ நம் பெருமானுடைய திருவடியை வேண்டுகின்றோம். எல்லோரும் அப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கு, மறைந்து போகலாம். என்ன எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்கணும் இல்லையாப்பா?